கோயமுத்தூர் ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் ஆராய்ச்சி மற்றும் விரிவாக்க மையத்தில் இன்று Lotus கண் மருத்துவமனை, துளசி பார்மசி மற்றும் ஐஸ்வர்யா பல் மருத்துவமனை இணைந்து இலவச மருத்துவ முகாமை நடத்தியது. இவ்விழாவில் பல்கலைக்கழக துணைவேந்தர் கலா துவக்க உரை ஆற்றினார். பல்கலைக்கழக பதிவாளர் ஷீலா, தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி கிளாரா தேன்மொழி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். பல்கலைக்கழக கோவை கிளை ஒருங்கிணைப்பாளர் புவனேஸ்வரி வரவேற்புரை ஆற்றினார். லயன்ஸ் கிளப் ஆஃப் சங்கமித்ரா செயலாளர் சாரதா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்கலைக்கழக மாணவிகள் மற்றும் அவரது குடும்ப பெண்களுக்கு தொழில் முனைவோருக்கான இலவச பயிற்சி அளிப்பதற்கு லயன்ஸ் கிளப் இயக்குநர் சுலோக்ஷனா மற்றும் லயன்ஸ் நிர்வாகிகள் குமரேசன், கிருஷ்ணராஜன் ஆகியோரை அறிமுகம் செய்தார். மேலும் லயன்ஸ் கிளப் மூலமாக பல்கலைக்கழக மாணவியருக்கு கல்வி கட்டணம் செலுத்துவதற்கு உதவி செய்ய லயன்ஸ் கிளப் ஜூபிட்டர் தலைவர் டி ஜி எஸ் பொன்னம்பலம் முன்வந்தார். இவ்விழா ஏற்பாட்டினை Lotus கண் மருத்துவமனை சார்பாக மாரிமுத்து மற்றும் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் புவனேஸ்வரி, கவிதா, மனோன்மணி, புவனேஸ்வரி, ஆர்த்தி, ஸ்வேதா, தனுஷ்யா, ரட்சனா, யாமினி, தீபா ஆகியோர் இணைந்து நடத்தினார்கள்.
டாக்டர் கே புவனேஸ்வரி, அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தினுடைய கணிதத்துறை பேராசிரியர். அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் க முன்னாள் முதல்வர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களால் பெண்கள் மேம்பாட்டிற்காக கொடைக்கானலில் குறிப்பாக சமுதாயத்தில் பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்களின் பெண்களுக்காக, பெண் கல்விக்காக ஆரம்பிக்கப்பட்ட தமிழ்நாட்டின் ஒரே ஒரு பெண்கள் பல்கலைக்கழகம் இதுங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்பல்கலைக்கழகத்தோட ஆராய்ச்சி மற்றும் விரிவாக்க மையம் ஐந்து துறைகளோடு M Com, M S C Maths, M A English, M S C Food and Nutrition, M S C Textiles and கிளாத்திங்னு அஞ்சு துறைகளோட அரசு அனுமதியோட நாங்கள் வந்து யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுக்குள்ளே வரோம். தமிழ்நாட்டினுடைய ஒரே பெண்கள் பல்கலைக்கழகம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இங்கே வகுப்புகள் தொடங்கினோம். அரசு இப்போ எங்களோட பல்கலைக்கழகத்துக்காக நில ஒதுக்கீடு செய்யறதுக்கான புரந்துரவுகள்லாம் போயிட்டுருக்கு. அதன் பிரகாரம் எங்களுக்கு நிலம் ஒதுக்கீடு செய்து பல்கலைக்கழகத்தின் மொத்த பதினெட்டு துறையும் கூடிய விரைவில் கோயம்புத்தூருக்கு வரணுங்கிறது பெரியவங்க எல்லாத்தோட ஆசீர்வாதத்தையும் எதிர்பார்க்குறோம். இந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கிற எல்லாருக்கும் வந்து மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆர்ட்ஸ் கோர்ஸுக்கு அப்படின்னா ஐயாயிரத்தி நூறுரூபா தான் ஃபீஸு. சயின்ஸுக்கு செமஸ்டருக்கு ஐயாயிரத்தி நூறுரூபாங்கிற மாதிரி இருக்குது. அதுவும் கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஸ்காலர்ஷிப்பாக கொடுத்துட்றாங்க. பெண் உயர்கல்விக்காக, பெண் சேவைக்காகவே தொடங்கப்பட்டது இந்த பல்கலைக்கழகம். கோயம்புத்தூரில் இருக்கிற அஞ்சு கிளைக்கும் இன்னும் அட்மிஷன் போயிட்டுருக்கு. அதனால் P G M S C Maths, M A English, M Com, M S C Food and Nutrition, M S C Textiles and Clothing admission ஓப்பனாக இருக்குது. யாராக இருந்தாலும் நேரடியாக வந்து அட்மிஷன் ப்ராசஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறோம். இன்றைக்கி நடந்த இந்த மெடிக்கல் கேம்பில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கும் அவங்களோட பெற்றோருக்கும் இங்கே வந்து ப டென்டல் டெ டெஸ்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐ டெஸ்ட் லோட்டஸ் ஐ கேர்லேருந்து வந்து ஃப்ரீயாக டெஸ்ட் பண்ணாங்க. துளசி ஃபார்மசிலேருந்து வந்து பிளட் ப்ரெஷரும் நம்மளுடைய பிளட் சுகரும் செக் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எல்லாமா தலைமையாக நின்று நடத்துறது பார்த்தீங்கன்னா லோட்டஸ் ஐ கேர்லேருந்து வந்திருந்த மார்க்கெட்டிங் மேனேஜர் மாரிமுத்து அவர்களும் அவங்க மூலியமாக நமக்கு அறிமுகமான லயன்ஸ் கிளப்போட செக்ரட்டரி சாரதா மேடமும் தான். இன்றைக்கி வந்ததுலேருந்து சாரதா மேடம் இப்படி ஒரு பெண்கள் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில் பெண் கல்விக்காக அதிகபட்சமாக சொல்லப்போனால் இலவசங்கிற மாதிரி, ஏன்னா அதுவே ஸ்காலர்ஷிப்பாக குழந்தைகளுக்கு திரும்ப கிடச்சிருது. நான் இவங்களுக்கு நிறைய செய்யணும்னு ஆசைப்பட்டு அவங்க மூலியமா இப்போ மேடம் சுலோச்சனா அவங்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. பெண்களுக்கு இலவச தையல் பயிற்சி, பெண்கள் மட்டும் இல்லை, இங்கே படிக்கிற மாணவிகளுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் இலவசமாக தையல் பயிற்சி, அது மூலிமா ஒவ்வொரு பெண்ணும் என்டர்பிரனர் ஆகிறங்கிறது தான் எங்கள் பல்கலைக்கழகத்தினுடைய லட்சியமாக இருக்குது. அதற்கான வித்திட்ட சுரபியிலிருந்து மேடம் சுலோச்சனா வந்திருந்தாங்க. அவங்களும் நமக்கு வந்து பயிற்சிகள் வகுப்புகள் வந்து இலவசமாக எடுத்து தரக்கு ஒப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லயன்ஸ் கிளப் செக்ரட்டரிங்கிற முறையில் பெண்களுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் இனி அவங்க மூலிமா நின்று சங்கமித்ராவிலிருந்து வந்திருக்காங்க, அவங்க எங்களுக்கு செய்யறதா ஒத்துருக்காங்க. லயன்ஸ் கிளப் மூலிமா இன்றைக்கி எங்களுக்கு படிச்சுட்டு இருக்கிற எம்காம் இன்டகிரேட்டர் ரெண்டு குழந்தைங்களுக்கான ஃபீஸ் கட்டுறக்கான பொறுப்புகள், தாய் தந்தை இல்லாத ரெண்டு குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறக்கான பொறுப்பையும் ஐயா ஏற்றிருக்காங்க. எல்லாருக்கும் பல்கலைக்கழகத்தின் சார்பாகவும் பல்கலைக்கழக ஆராய்ச்சி மற்றும் விரிவாக்க மையத்தின் சார்பாகவும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இது Mother Teresa Women's University and Research and Extension Centre R S Puram பகுதியில் இருக்குது. உண்மையிலுமே மிக சிறப்பான முறையில் வந்து இந்த பல்கலைக்கழகத்தை வந்து இந்த யூனிவர்சிட்டியை வந்து நிர்வகித்து கொண்டிருக்கின்ற துணைவேந்தர் அவர்களுக்கும் மற்றும் அதனுடைய குடும்ப உறவுகள், அந்த ஃபேமிலி பதிவாளர் மற்றும் principal coordinator madam and professors எல்லாருக்குமே வந்து நாங்கள் வந்து லயன்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். இந்த லைன்லேயே நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆனால் நிஜமாகவே வந்து இப்படி ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலைங்கிறது கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்குது. எனிவே இந்த பல்கலைக்கழகத்தை எங்களது லயன்ஸ் மெம்பர் திரு மாரிமுத்து மார்க்கெட்டிங் மேனேஜர், சங்கமித்ராவின் மார்க்கெட்டிங் மேனேஜர் வந்து எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். இங்கே கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து ஒரு நூற்றி இருபது குழந்தைகள் மற்றும் அவர்களுடைய பெற்றோர்கள் எல்லாமே வந்து லோட்டஸ் ஐ கேம்ப் மூலமாகவும், துளசி ஃபார்மசி மூலமாகவும், ஐஸ்வர்யா டென்டல் கேர் மூலமாகவும் சிறப்பான நிகழ்வுகளை எல்லாம் வந்து இங்கே நடத்திட்டு வந்திருக்கிறாங்க. அதில் வந்து அந்த மாணவர்களும் அந்த மா மாணவர்களின் பெற்றோர்களும் வந்து பயனடைந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வந்து இலவசமாக எங்களது சங்கமித்ராவினுடைய டைரக்டர் மேடம் திருமதி டாக்டர் சுலோச்சனா அவர்கள் வந்து இலவச பயிற்சி வகுப்பு நடத்தி தரதா உறுதி எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். கூப்பிட்ட உடனேவே வந்து உடனடியாக வந்த திரு அகிலம் லயன்ஸ் கிளப்பினுடைய சகோதரர் திரு கிருஷ்ணராஜன் அண்ணா அண்ட் குமரேசன் அண்ணா, அவங்க ரெண்டு பேருமே இந்த குழந்தைகளுக்கு உண்டான திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் மற்றும் வந்து அவங்களுடைய மோட்டிவேஷனல் ஸ்பீச்சஸ் எல்லாம் மற்றது ஸ்கில்டு டெவலப்மெண்ட் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் எல்லாம் இந்த பல்கலைக்கழகத்துக்காக செஞ்சு தரதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த சகோதரர்களுக்கும் எங்களது சங்கமித்ராவின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். டாடி உடனே வாங்க அப்படின்னு சொன்னேன். நாங்கள் அன்பாக கூப்பிடக்கூடிய திரு பொன்னம்பலம் ஐயா டாடி வந்து இன்றைக்கி வந்து இந்த ப பல்கலைக்கழகத்தினுடைய இரண்டு மாணவிகளுக்கு இலவசமாக வந்து கல்வி உதவித்தொகையை வந்து பெற்று வழங்கி தருகிறார். அவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிகளை அனைத்தும் ஒருங்கிணைத்த இந்த பல்கலைக்கழகத்தினுடைய குடும்ப அனைத்து உறவுகளுக்கும் எங்களது சங்கமித்ரா கிளப் அனைத்து குடும்ப உறவுகளுக்கும் சங்கமித்ராவின் செயலாளர் என்ற முறையில் மிகுந்த மனமார்ந்த உளமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.